அயலி வீடை வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க தங்கச்சி வந்துட்டு கலாய்ச்சிட்ருக்காங்க. அப்போ அவங்க அத்தை பொண்ணு வந்துட்டு உனக்கு பொறாம இல்லை, ரித்விகாக்கு இப்படி ஒரு பெரிய இடத்துல மாப்பிள்ளை கிடச்சிச்சு, உனக்கு கல்யாணமே நடக்கலையேன்னு சொல்லிட்டு வேதனை தானேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, உன் முகத்துலேயே அது தெரியுது, என்ன பண்ணுறது, உனக்கும் இந்த மாதிரி அமையறதுக்கு காரணம் உங்கள் அம்மா செஞ்சு வச்சுட்டு போன வேலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அயலி கோவம் வந்து போதும் நிறுத்துன்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறாங்க. ஏய் என்னடி அவகிட்ட ஓவராக பேசிகிட்டு இருக்க, இஷ்டத்துக்கு இது பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரித்விகா ஒரு பக்கம், அவங்க அத்தை பொண்ணு ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ரித்விகா ஃபோன் அடிக்குது, ஃபோன் எடுத்து கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. அயலியும் போய் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க குட்டி தங்கச்சி வந்துட்டு ஏன்டி நீ எடுத்துக்க வேந்தான்னு சொல்கிறாங்க. உனக்கு என்னடி உன் வேலையை பார்த்துட்டு போடின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அயலி எடுத்து கொடுக்க அவங்க வந்துட்டு இது விளையாடிக்கிட்டே வந்துட்டு கேரம் விளையாடிக்கிட்டே வந்துட்டு ஃபோன் பேசுகிறாங்க. கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் பேசுகிறாரு. அதை கேட்டவொன்னே ஒரு வேளை இது கபிலனாக இருக்குமோன்ற மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு வெளியே போகலாமா, பப்புக்கு போகலாமான்னு சொல்லிட்டு கபிலன் கேட்க, ஐயோ எங்கள் அம்மா எதுனா சொல்லுவாங்களேன்னு சொல்கிறாங்க. ஏதாவது சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி அவரும் ஒத்துக்கிறாங்க ரித்விகாவும். இதை கேட்டுட்டு இருந்த அயலி நேராக போய் சிவா கிட்ட இந்த மாதிரி ஒரு வேளை ரித்விகாக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை கபிலனாக இருப்பானோ, அவன் திரும்பியும் என் லைஃப்பில் வரானோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, அவன் வந்து எல்லா பொண்ணுங்கிட்டையும் கண்ணுக்குட்டின்னு தானே பேசுவான், அதே மாதிரி தான் வந்துட்டு இப்போ அவகிட்ட பேசணும்னு பேசுவான், ஒரு வேளை ரெண்டும் ஒன்று தானோ, இப்போ தங்கச்சிக்கு பார்த்துக்க மாப்பிள்ளை அவனா இருப்பானோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ரித்விகா வந்துட்டு கிளம்பி ரெடி ஆகிட்டு வெளியே நிற்கிறாங்க. அப்போ ஒரு ஜீப் வந்துட்டு அதாவது கபிலன் வராரு அவங்க தங்கச்சிங்களோட பப்புக்கு போகிறதுக்காக வந்து ரித்விகாவை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் அயலி இதை நோட் பண்ணிட்டு இருக்காங்க, அயலியும் சிவாவும். அப்போ கரெக்டாக அவங்க சீனியர் கால் இவர் கால் பண்ணி இந்த மாதிரி வர்மா இருக்கிற ஹோட்டல் இடம் தெரிஞ்சிச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கிளம்பி நாங்கள் இன்றைக்கி வர்மாவை பிடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க ரெண்டு பேரும். பி கேர்ஃபுல்னு சொல்லிட்டு ஜூனியருக்கு யாருக்கும் சொல்ல வேணாம், நம்மளே போகலாம், நிறைய கூட்டம் இது பண்ணால் அவங்க உஷாராயிடுவாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே ரித்விகாக்காக பாட்டு வச்சுட்டு போகிறாரு கபிலன். அப்படியே ரெண்டு பேரும் ஒரு மாதிரி அப்படியே ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க, சிரிச்சுக்கிட்டே ஒருத்தர் ஒருத்தர். அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்துட்டு அவங்க தங்கச்சிங்கெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ பார்த்து பார்த்துன்ற மாதிரி பின்னாடி இருந்து கிண்டல் அடிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க பார்த்தீங்கன்னா வர்மா வந்துட்டு ஹோட்டலில் இருக்கிறாரு. அங்கே வந்து ஹோட்டலில் வந்த பசங்க வந்துட்டு ஃப்ரீயாக சாப்பிட்ணும், அவங்கக்கிட்டே பணம் ஏமாற்றி வாங்கி போகணுன்றதுக்காக இதுவில் வந்துட்டு சாப்பாட்டில் ஏதோ விழுந்துருந்துச்சி, சாப்பிட்டுருந்தா எல்லாரும் என்ன இருக்குதுன்ட்டு எல்லாரையும் அமுச்சு விட்டுறாங்க. அப்புறமா வர்மாவை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, ஒழுங்காக நீ வந்துட்டு இதுக்கெல்லாம் இது பண்ணுறேன், சரிங்க சரி இதுக்கெல்லாம் நீங்கள் ஆஃப் பேமெண்ட் பண்ணால் போதும்னு சொல்கிறாங்க. என்னது ஆஃப் பேமெண்ட்டா அப்படின்ட்டு கலாட்டா பண்ணுறாங்க. உடனே வர்மா வந்துட்டு சரி இந்த பாரு ஒழுங்கு மரியாதையா எங்ககிட்ட இதுக்கெல்லாம் பணம் வாங்கக்கூடாது, இதுக்காக நீ தான் எங்ககிட்ட பணம் கொடுக்கணும், ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் 6 லட்சம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, டேக்ஸோடு சேர்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் தானே சரி ஓகேன்னு 6 லட்சத்தை கொண்டு வந்து வச்சுட்டு உங்களில் யாருன்னா ஒருத்தர் என்கிட்ட இந்த 6 லட்சத்தை கொடுக்க சொல்லி கெஞ்சி கேட்டேன்னா போதும், நான் மொத்தத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு ஒருத்தன் வந்துட்டு வர்மா கிட்ட இது பண்ணிக்கிட்டு வர வர்மா அப்படியே கத்தி எடுத்து கையிலே குத்துறாரு. அப்புறம் எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. எல்லா பசங்களும் பயந்துடுறாங்க. ஒவ்வொருத்தரையாக அடித்து அப்படியே மயக்கம் போட்டு எல்லாரும் விழுந்துடுறாங்க. அப்புறம் வர்மா போய் கெத்தாக உட்காந்து ஏதோ இது பண்ணிட்டு இருக்காரு.
அப்போது பப்புக்கு அவரும் கிளம்பி போகிறாரு. இங்கே கபிலன் வந்துட்டு ரித்விகாவை கூப்பிட்டுக்கிட்டு அதே பப்புக்கு போகிறாரு. சந்தோஷமாக கரெக்டாக அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்டுங்களோட பேசிக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. இதை வர்மா பார்த்துட்ருக்காரு. இன்னொரு பக்கம் இங்கே அயலி சிவாவோட போயிட்டுருக்காங்க. சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிக்னலில் நின்றுட்டு இருக்கும்போது அவங்க அத்தை கரெக்டாக ஆட்டோவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அயலியை பார்த்துறாங்க. இவன் என்ன இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கா, ஆளே மாறி போயிருக்கா, இரு இன்னைக்கு உன்னை பிடிச்சி பாரு, கையும் களவுமா பிடிக்கிறனா இல்லையா பாருன்னு சொல்லிட்டு அப்படி ஓடுறாங்க. அயலி அயலின்னு கூப்பிட்டுக்கிட்டு. ஆனால் டிராஃபிக் கிளியர் ஆகிட்டனால அவங்க முன்னாடி போயிடுறாங்க. அப்புறம் ஆட்டோவில் உட்காந்துக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லி அவங்க அத்தை போயிட்டுருக்காங்க. அவங்க அத்தை ஒரு பக்கம் ஃபாலோ பண்ண அயலி வந்துட்டு வர்மாவை பிடிக்கிறதுக்காக போக, ரித்விகாவும் கபிலனும் அதே இதுக்கு போக, எப்படி யார் யாருக்கிட்ட சிக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.